ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் இன்ஸ்டண்ட்டான இட்லி மில்லட் மாவில் செஞ்சது. எல்லாமே மில்லட், அதாவது சிறுதானியங்க மாவு வச்சு இந்த இட்லி செஞ்சுருக்கேன். ஸோ நல்லா சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியானது கூட. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிற சிறுதானியங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த இட்லிக்கு எல்லாமே இன்ஸ்டண்ட்டான மாவு ஐட்டம் தான் சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து அரிசி மாவு எடுத்துக்கலாம். அரிசி மாவு இது வந்து பச்சரிசி மாவு, நம்ம இடியாப்பத்துக்கெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாவு. இந்த கப்பால் எல்லாமே இந்த ஒரு இந்த கப் அளவு தான். ஸோ ஒரு கப்பு. அதே அளவுக்கு நம்ம ராகி மாவு, அதே ஒரு கப் அளவுக்கு சிகப்பரிசி மாவு, இந்த புட்டு அரிசி வரும் இல்லைங்களா, சிகப்பரிசி, அதோட மாவு. அதோட கொஞ்சம் கம்மியாக கம்பு மாவு. இப்போ இது எல்லாத்தோட சேர்த்து நாலு கிட்டத்தட்ட மூன்றரை கப் ஆகுது. இந்த கப் அளவால் மூன்றரை கப்பு. இப்போ நான் இதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இந்த ஒன்றரை கப் அளவு தயிர் இதில் சேர்த்துக்குங்க. ஸோ தயிர் வந்து ரொம்ப புளிச்சிருக்குன்னு அவசியம் இல்லை, நார்மலாக இருந்தால் போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து ஒரு இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம இந்த அளவுக்கு கெட்டியாக இட்லி மாவு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு பக்கமாக வச்சிடலாம். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிங்க. அது எண்ணெய் எதுவும் ஊற்ற தேவையில்லை. இப்போ இதில் நம்ம இந்த மசாலாலாம் போட்டு வறுத்து எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஜீரகம், ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதோட மிளகு ஒரு பத்து பல் அளவுக்கு மிளகு எடுத்துக்குங்க. இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு, டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்குங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம்.
இப்போ இதெல்லாம் வறுத்தாச்சு, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு மூணு வரமிளகா, உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை இதை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்துக்குங்க. இதில் இருக்கிற சூட்லேயே இது வறு வறுத்து எடுக்கணும். இப்போது இந்த மசாலாலாம் வறுத்தாச்சு. இப்போ இந்த வறுத்த மசாலாவை நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது, நல்லா கொர கொரன்னு இருக்கணும். இது ஆறின பிறகு அது அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாவு எடுத்துக்கலாம். இந்த மாவு ஒரு பத்து நிமிஷம் நான் அப்படியே விட்டேன். ஸோ கொஞ்சம் நம்ம தயிர் ஊற்றி இருக்கிறதுனால கொஞ்சம் புளிச்சிடும். இப்போ இதில் நம்ம வறுத்த மசாலா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். ஒன்றுக்கு பாதியாக இல்லை, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். இப்போ இதோட சீவி வச்சு ஒரு கேரட்டு, பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், சாம்பார் வெங்காயம் இல்லைன்னா உங்களாண்ட பல்லாரி வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, ஒரு ரெண்டு பச்சை மிளகா கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஸ்பைஸியாக வேணும்னா, இல்லாட்டியும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம மிளகு காஞ்ச மிளகா ரெண்டும் இதில் சேர்த்துருக்கிறதுனால காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மாவு பிடிக்கிறதுக்கு சோடா மாவெல்லாம் எதுவுமே சேர்க்கல, நம்ம தயிர் சேர்த்தோமே அவ்வளோதான். இட்லி தட்டு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு நெய் ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். நீங்கள் துணி போட்டு செய்கிறதா இருந்தால் இட்லி துணி போட்டு கூட செய்யலாம். நான் வந்து டேரெக்டாக இப்படியே தான் ஊற்றுவேன். அதுக்கு நான் கொஞ்சோண்டு நெய் தடவிக்குவேன். நெய் வாசனையோடு கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இதில் இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா சூடு வந்துடுச்சு. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். இட்லி வெந்துச்சா பார்ப்போம்.
அவ்வளோதான், நல்லா சூப்பராக செம்மையாக மில்லட் இட்லி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. ஸோ நம்ம ரெகுலராக செய்கிற நம்ம அரிசி மாவு உளுந்து இட்லியை விட இந்த இட்லி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ஹெல்த்தியானது கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். வேகமாக போய் கொண்டு இருக்க இந்த காலகட்டத்தில் என் வீடியோவை பார்த்து கமெண்ட் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, என் வீடியோ கம்ப்ளீட்டாக பார்க்குறவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.